வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. அரசாங்கம் வருடத்திற்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்கள் நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவெண்களில் பாடசாலைகளின் மாணவர்கள் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்கள் நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டில் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் நந்தன திலக்க தெரிவித்துள்ளார். தற்போது உப்புக்கான பற்றாக்குறை நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள நிலையில் அதற்கு தீர்வாக குறித்த தொகை உப்பு இறக்குமதி செய்யப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவையற்ற வகையில் உப்பை சேமித்து வைப்பதை தவிர்க்குமாறு நந்தன திலக்க பொதுமக்களை கோரியுள்ளார். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளின் நிலைமையை அறிந்து கொள்வதற்காக அவர்களை சந்திக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. முகாமில் உள்ள அகதிகள் நாற்பதிற்கும் அதிகமானோர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுவதால் இது தொடர்பில் ஆராய வேண்டிய பொறுப்பு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும் என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் சகோதரனான திஷன ஹிரோஷன நாணயக்கார விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று கைது செய்யப்பட்ட அவரை இன்று கம்பஹா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திசர ஹிரோஷன நாணயக்காரவை எதிர்வரும் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பல பிரதேசங்களில் பொருளாதார மத்திய நிலையங்களில் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நூற்றி அறுபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ பூசணிக்காய் தற்போது முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இன்று ஒரு கிலோ போஞ்சியின் மொத்த விற்பனை விலை முன்னூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரையிலும் விலை அதிகரித்துள்ளது. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் வெளிநாட்டு பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது நாற்பத்தி ஒரு வயதான தென்னாப்பிரிக்க பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் நூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் கதைகளை கூறி படங்களை காட்டிக்கொண்டிருப்பதில் பயனில்லை என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். மாற்றம் மாற்றம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் ஏற்படுத்திய மாற்றம்தான் என்ன? இதனை மக்கள் உணர்கின்ற போது நீங்கள் பொய்க்கதைகளை கூறி படம் காட்ட முடியாது என அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் கிடையாது என்ற புலனாய்வு அறிக்கையின் பின்னரே அவர்களுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அடுத்த மீளாய்வு புலனாய்வு அறிக்கை கிடைத்த பிறகு தற்போது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மேலும் குறைக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ள அமைச்சர் கிருஷாந்த அபேசேன மேலும் தெரிவித்த போது மக்களின் வரிப்பணத்தை வீண்விரயம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்று ஊடகங்களில் குறிப்பிட்ட தரப்பினர்களின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பான தகவல்களை பாதுகாப்பு தரப்புக்கு அளிக்க வேண்டும். அப்போதுதான் அது குறித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்தின்னெத்தி தெரிவித்துள்ளார். இனமத வன்முறைகளை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நாட்டில் இனமத ரீதியிலான சில பிரச்சினைகள் இருக்கின்றமை உண்மைதான், அவற்றுக்கு நாம் தீர்வு காண்போம் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் எனவும் வேரூன்றிருந்த தேசிய இனப்பிரச்சினை ஆயுத போராட்டமாக மாறியதால் தான் வடக்கு மற்றும் தெற்கு இடையேயான உறவு அருந்ததாகவும் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழரசு கட்சிக்கு மாவை சேனாதிராஜா அரசியல் குழு தலைவராகவும் பெரும் தலைவராகவும் இருப்பார். இடைக்கால பதில் தலைவராக சி வி கே சிவஞானம் செயற்படுவார் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மத்திய குழு கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் பல விடயங்கள் இருந்தாலும் கூட முதலாவதாக தலைவர் விடயம் குறித்து பேசப்பட்டது. இதன்போது அடுத்த மாநாடு கூடுகின்ற வரைக்கும் இருக்கின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக சிவஞானம் பணியாற்றுவார் எனவும் தலைவி மாவை சேனாதிராஜா அவர்கள் அரசியல் குழு தலைவராகவும் செயற்படுவார் எனவும் தீர்மானிக்கப்பட்டது என கூறியுள்ளார். கடந்த ஆட்சி காலத்தில் போல் இந்த ஆட்சிகள் சட்டவிரோத மதத்தலங்களுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி தெரிவித்தார். கடந்த அரசுகள் போல இந்த அரசையும் எவரும் நினைத்துவிடக் கூடாது. இது குறுக்கு வழியில் வந்த அரசு அல்ல, ஆட்சி மாற்றத்தை விரும்பிய மக்கள் அலையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இது. குழப்பவாதிகள் எவராவது இருந்தால் அவர்கள் பாரபட்சமின்றி தண்டிக்கப்படுவார்கள். சட்டம் தனது கடமையை சரிவர செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார் அவர். வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாடு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான ஹருண் ஏமச்சந்திர எமது அரசாங்கம் எந்த அரசியல் பழிவாங்கலையும் முன்னெடுக்காது, ஊழல்களை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக இலங்கையின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சட்டத்தின் மூலம் மட்டுமே நாங்கள் ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.